வணக்கம். இன்னைக்கு நாம எல்லோருடைய வாழ்க்கையிலும் மறைஞ்சிருக்கிற ஒரு சக்தி வாய்ந்த ஆற்றலை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். ஆன்மீக குரு எக்கார்ட் டோலே இத வலி உடல் இல்லைன்னா Pain Body அப்படின்னு சொல்றாரு. இது ஏதோ தத்துவ ரீதியான விஷயம் மட்டும் இல்ல. உங்களுடைய சந்தோஷம், உங்களுடைய உறவுகள், உங்க மன அமைதி, இது எல்லாத்தையும் தீர்மானிக்கிற ஒரு சக்தி இது. இந்த ஆதாரங்களின் வழியா நமக்குள்ளே வாழ்கிற இந்த மர்மமான விருந்தாளி யாரு, அது நம்மளை எப்படி ஆட்டி படைக்குது, அதன் கிட்டிருந்து எப்படி விடுபடுறதுன்னு அலசி ஆராய போறோம்.
ஆமா, நம்முடைய நோக்கம் இந்த வலி உடலுங்கிற கருத்தை புரிஞ்சுக்கிறது மட்டும் இல்ல, அது உங்க வாழ்க்கையில எப்போ எப்படி வெளிப்படுதுன்னு நீங்களே அடையாளம் கண்டுக்க உதவணும். அது வரும்போது அதோட சண்டை போடாம அதையே ஒரு விழிப்புணர்வுக்கான கருவியா எப்படி மாத்துறதுன்னு சில நடைமுறை வழிகளை இந்த உரையாடலின் மூலம் உங்களுக்கு தரப்போறோம். இது வெறும் தியரி இல்ல, இது ஒரு பயிற்சி.
சரி, அப்போ முதல் கேள்வியிலிருந்தே ஆரம்பிக்கலாம். இந்த வலி உடல் அப்படின்னா என்ன? கேட்கவே கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி இருக்கே. இது ஏதோ உடம்புல வர்ற வலியா?
நல்ல கேள்வி. இது உடம்புல வர வலி கிடையாது. டோலேவோட விளக்கப்படி இது கடந்த காலத்துல நாம அனுபவிச்ச வலிகளோட மிச்சம். தீர்க்கப்படாத கோபம், துக்கம், ஏமாற்றம், பயம், இந்த மாதிரி எல்லா எதிர்மறை உணர்ச்சிகளும் நம்ம உடம்புல ஒரு ஆற்றல் புலமா, ஒரு எனர்ஜி ஃபீல்டா தங்கிடுது. அது ஒரு தனி உயிரினம் மாதிரி நமக்குள்ளே வாழுது.
ஒரு தனி உயிரினமாவா?
ஆமாம், பெரும்பாலான நேரம் அது தூங்கிட்டு இருக்கும். ஒரு உறங்கும் எரிமலை மாதிரி.
ஓஹோ, அப்போ அது சும்மா அமைதியா இருக்கும், ஆனா எப்ப வேணாலும் வெடிக்கலாம்னு சொல்றீங்க. எது எதை தூண்டி விடும்?
எது வேணாலும் தூண்டி விடலாம். உங்க பார்ட்னர் சொல்ற ஒரு சின்ன வார்த்தை, டிராஃபிக்ல ஒருத்தர் உங்களை முந்தி போறது, இல்ல ஒரு பழைய சோகமான பாட்டை கேக்குறது, இப்படி ஏதாவது ஒரு சின்ன தூண்டுதல் போதும். அந்த எரிமலை திடீர்னு விழிச்சுக்கிட்டு உங்க கண்ட்ரோலையே அது எடுத்துக்கும். அப்ப நீங்க நீங்களாவே இருக்க மாட்டீங்க.
அப்ப யாரு பேசுவா?
அந்த வலி உடல் தான் உங்க வழியா பேசும், செயல்படும்.
எனக்கு இந்த விஷயத்தை புரிய வச்சதே டொலேவோட அந்த கோலம் உதாரணம் தான். லார்ட் ஆஃப் the rings படத்துல வர்ற அந்த கேரக்டர் எப்ப பார்த்தாலும் மை ப்ரெஷியஸ்னு வலியிலே வாழுமே, அதுதான் வலி உடல்னு சொன்னப்பதான் ஓ, இது இப்படி ஒரு தனி உயிரினம் மாதிரி நமக்குள்ள வாழுதான்னு எனக்கு புரிஞ்சுது. அதுக்கு பசிக்கும் போது அது வெளியே வந்து இன்னும் அதிக வலியே, இன்னும் அதிக நாடகத்தை தேடி சாப்பிடும்னு சொல்றீங்களா?
மிக சரியா சொன்னீங்க. அது ஒரு தனி உயிரினம் மாதிரியே செயல்படும். அதுக்கு உணவு தேவை. அதோட உணவு என்ன தெரியுமா? தன்னை போன்ற அதிர்வெண் கொண்ட ஆற்றல் தான். அதாவது துன்பம், கோபம், வெறுப்பு, நாடகம்,
எதிர்மறை உணர்ச்சிகள்.
ஆமா, இந்த மாதிரி எதிர்மறை உணர்ச்சிகளை தான் அது உண்ணும். சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அது வெறும் உணவு தேடி போறதில்ல, அதுவே தனக்கான உணவை உருவாக்கும் சூழ்நிலைகளை உருவாக்கும். அது ஒரு புத்திசாலித்தனமான வேட்டையாடி.
இதுதான் கொஞ்சம் பயங்கரமா இருக்கு. அதுவே சூழ்நிலைகளை உருவாக்கும்னா என்ன அர்த்தம்?
இது நம்ம வாழ்க்கையில, குறிப்பா நம்ம உறவுகள்ல எப்படி வேலை செய்யுது?
இது நம்ம எல்லாருக்குமே நடந்திருக்கும் இல்லையா? எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கோம். திடீர்னு பாத்திரம் கழுவுறத பத்தி ஒரு சின்ன வாக்குவாதம் வரும். ஆனா 5 நிமிஷத்துல அந்த சண்டை 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஏதோ ஒரு சம்பவத்துக்கு போயிடும்.
ஆமா ஆமா, நீ அப்பவே அப்படிதான் சொன்ன, உங்க அம்மா அன்னைக்கு என்ன சொன்னாங்க தெரியுமா, நீ சம்பந்தமே இல்லாத விஷயம்லாம் உள்ள வரும்.
அரட் அரட சின்ன தூண்டுதலுக்கு எவ்வளவு பெரிய எதிர்வினை வருதே. டோலே சொல்ற மாதிரி அதுதான் வலி உடல் களத்துல இறங்கறதுக்கான அடையாளம்.
இது 100% உண்மை. நீங்க ஒருத்தரை காதலிச்சு அவரோட வாழ ஆரம்பிப்பீங்க, எல்லாம் அருமையா இருக்கும். திடீர்னு ஒரு நாள் அவர் முற்றிலும் வேற ஒரு நபரா, ஒரு சின்ன அரக்கனை போல கோவமாவும் மூர்க்கமாகவும் மாறுவார். யார் இது, நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டது இந்த ஆளையான்னு நமக்கு ஒரு அதிர்ச்சி வரும்.
அந்த தருணத்துல தான் நீங்க முதன்முறையா அவருடைய வலி உடலை சந்திக்கிறீங்க. அதுக்கு பசிக்குது. அதோட உணவு உங்களுடைய எதிர்மறை உணர்ச்சி பூர்வமான எதிர்வினை தான். அதனால உங்களை காயப்படுத்துற சரியான வார்த்தைகளை அது தேர்ந்தெடுத்து பேசும். உங்களை எது ரொம்ப புண்படுத்தும், எது உங்களுடைய ஆழமான இன்செக்யூரிட்டின்னு அதுக்கு தெரியும். அதை சொல்லி உங்களை கோவப்பட வைக்கும், அழ வைக்கும்.
அப்போ அதோட ஒரே நோக்கம் நம்ம வலி உடலையும் தூண்டி விடுறது தானா?
அதேதான். உங்க வலி உடலும் தூண்டப்பட்ட உடனே ரெண்டு வலி உடல்களும் ஒன்னோடு ஒன்னு பேச ஆரம்பிக்கும். அது ஒரு பயங்கரமான நாடகமா மாறும். நேற்று காதலித்தவர்கள் இன்னைக்கு பரம எதிரிகளை போல சண்டையிடுவாங்க. ஒருத்தரை ஒருவர் ஆழமா வெறுப்பாங்க.
சண்டை முடிஞ்சதும்?
சண்டை முடிஞ்சதும் ரெண்டு வலி உடலோட பசியும் தேர்ந்ததும் எல்லாம் அமைதியாகிடும். ஏன் சண்டை போட்டோன்னு கூட நினைவு இருக்காது. ஆனா சில வாரங்கள் கழிச்சு அதுக்கு மீண்டும் பசிக்கும்போது இந்த நாடகம் மீண்டும் தொடங்கும். இது ஒரு சுழற்சி.
இதுல இருந்து தப்பிக்கவே முடியாதா? டோலி தம்பிங்களுக்கு ஏதாவது ஆலோசனை சொல்றாரா?
அவர் ஒரு பரிந்துரை சொல்றார். ரெண்டு பேரும் ஒரு உடன்படிக்கை செஞ்சுக்கலாம். என் வலி உடல் வெளிவருவதை நீ பார்த்தால் எனக்கு அன்பா சுட்டி காட்டு, நான் கோவப்பட மாட்டேன் அப்படின்னு ஒருத்தருக்கொருத்தர் ஒப்புக்கொள்ளலாம். ஆனா இதுல ஒரு பெரிய சவால் இருக்கு.
என்ன சவால்?
வலி உடலோட பிடியில இருக்கும்போது உங்க பார்ட்னர் வந்து இப்ப பேசுறது நீ இல்ல, உன் வலி உடல் அப்படின்னு சொன்னா அது உடனே உன் வலி உடலை பார், நீ தான் என் மேல பழிய போடுற, நீ இன்னும் ஆக்ரோஷமா பதிலளிக்கும். அந்த நேரத்துல தர்க்கத்துக்கோ நியாயத்துக்கோ இடமே இல்ல. ஏன்னா நீங்க அந்த நபர்கிட்ட பேசல, அவங்க வலி உடல் கிட்ட பேசிட்டு இருக்கீங்க.
கேட்கவே ரொம்ப சிக்கலா இருக்கு. அப்போ இதுக்கு இன்னொருத்தர் கண்டிப்பா வேணுமா? நம்ம தனியா இருக்கும்போது, உதாரணமா ஒரு நாள் முழுக்க வீட்டுல தனியா இருந்தா, அப்போ இந்த வலி உடலுக்கு எப்படி சாப்பாடு கிடைக்கும்? அது பாட்டுக்கு சும்மா இருக்குமா?
அருமையான கேள்வி. அது சும்மா இருக்காது. தனியா இருக்கும்போது அது உங்க சிந்தனைகளையே உணவா எடுத்துக்கும். இங்கேதான் முக்கியமான விஷயம். வலி உடல் வெறும் உணர்ச்சி மட்டும் இல்ல, அது உங்க மனசையே ஹைஜாக் பண்ணி உங்களுக்கு எதிராகவே சிந்திக்க வைக்கும்.
திடீர்னு உங்க மனசுல என் வாழ்க்கை எவ்ளோ மோசம், யாரும் என்ன மதிக்கல, எல்லாம் என் தப்பு தான், எதுவுமே சரியாக போறதில்ல, இந்த மாதிரி ரொம்ப மோசமான வலியூட்டக்கூடிய எண்ணங்கள் ஓட ஆரம்பிக்கும்.
ஓ, அப்போ அந்த எண்ணங்கள் நம்மளோடது இல்லையா?
அந்த எண்ணங்களுக்கும் வலி உடலுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. அந்த எண்ணங்கள் வலி உடலுக்கு சக்தியை கொடுக்கும். அந்த உணர்ச்சி மீண்டும் புதிய எதிர்மறை எண்ணங்களை தூண்டும். இது ஒரு நச்சுவட்டம். அந்த நேரத்துல அந்த துன்பத்தை நாம் ஒரு விதத்தில் விரும்புவோம் என்கிறார் தோலே.
விரும்புவோமா? அது எப்படி?
ஆமா, அதிலிருந்து விடுபட நாம் விரும்ப மாட்டோம். அதுதான் மகிழ்ச்சியின்மைக்கு அடிமையாவது, எடிக்ஷன் டு அன்ஹாப்பினஸ். அந்த வலியே நமக்கு ஒரு விதமான பரிச்சயமான உணர்வை கொடுக்கும்.
இது பாதிக்கப்பட்டவர் என்ற அடையாளம், அதாவது விக்டிம் ஐடென்டிட்டிங்கிற ஒரு பெரிய கருத்தோட இணையுது இல்லையா? பலர் அவங்க கடந்த கால துன்பங்களையே அவங்க அடையாளமா மாத்திக்கிட்டு ஒரு மனச்சிறைக்குள்ள வாழ்றாங்க. எனக்கு சின்ன வயசுல இப்படி நடந்தது, அதனால தான் நான் இப்ப இப்படி இருக்கேன் அப்படின்ற கதையையே திரும்ப திரும்ப தனக்குள்ளேயும் மத்தவங்கிட்டையும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ஆமா, அந்த கதை அவங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்தது. அந்த அடையாளத்தை அவங்க விட தயாரா இல்ல. ஏன்னா அந்த அடையாளத்தை எடுத்துட்டா நான் யாரு என்ற கேள்வி வரும். அந்த வலி உடலுக்கு இந்த பாதிக்கப்பட்டவர் கதை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது தொடர்ந்து அதுக்கு உணவு கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த நிலைமைய மது போன்ற பழக்கங்கள் இன்னும் மோசமாக்கும்.
அது எப்படி?
மது அருந்தும்போது நம்ம கிட்ட இருக்கிற கொஞ்ச நெஞ்ச விழிப்புணர்வும் குறைஞ்சிடுது. இது வலி உடலுக்கு முழு சுதந்திரத்தை கொடுத்துடுது. இதனாலதான் சிலர் மது அருந்திய பின் வன்முறையில ஈடுபடுறாங்க. சாதாரணமா இருக்கும்போது அவங்க கிட்ட இருக்கிற சின்ன அளவிலான சுய கட்டுப்பாட்டையும் மது எடுத்துடுது. அந்த நேரத்துல அவங்கள ஆள்வது அவங்க இல்ல, அவங்களுடைய வலி உடல் தான். பல வருஷமா உள்ள அடக்கி வச்சிருந்த கோபத்தை அது வன்முறையா வெளிப்படுத்துது.
ஆனா இது ஒரு விதத்துல நம்ம பொறுப்பை தட்டி கழிக்கிற மாதிரி இல்லையா? நான் கத்தல, என் வலி உடல் தான் கத்துச்சுன்னு சொல்லிட்டு ஈஸியா தப்பிச்சிடலாமே. டோலை இது எப்படி பாக்குறாரு?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. டோலே சொல்றார், விழிப்புணர்வு தான் உண்மையான பொறுப்பு. உங்களுக்குள்ள ஒரு வலி உடல் இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கிறதே முதல் படி. அதை தெரிஞ்சுக்கிட்ட பிறகு அது வெளிப்படும்போது அதை கவனிக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு வருது. இது நான் இல்ல, இது எனக்குள் இருக்கும் ஒரு பழைய வலி அப்படின்னு நீங்க கவனிக்க ஆரம்பிக்கும் போது நீங்க பொறுப்பை எடுத்துக்கிறீங்க. அதை கவனிக்காம அதோட சேர்ந்து நீங்களும் செயல்பட்டா அதுக்கு நீங்க தான் முழு பொறுப்பு. இது ஒரு சாக்குப்போக்கு கிடையாது, இது ஒரு விடுதலைக்கான வழி.
சரி, அப்போ தீர்வு என்ன? நம்ம கிட்ட இருக்கிற இந்த உள் கிரிம்லினை எப்படி சமாளிக்கிறது? இதோட சண்டை போடணுமா?
அதுதான் முக்கியமான புள்ளி. நீங்க அதோட சண்டை போடவே கூடாது. சண்டை போட்டா அதுக்கு இன்னும் சக்தி தான் கிடைக்கும். ஏன்னா சண்டையும் ஒரு எதிர்மறை ஆற்றல் தானே. டோலேவோட மிக முக்கியமான போதனையே இங்க தான் வருது. அதுதான் விழிப்புணர்வு அல்லது பிரசன்ஸ்.
அதை கொஞ்சம் விளக்க முடியுமா? விழிப்புணர்வுன்னா என்ன செய்யணும்?
வலி உடல் எழும்போது நீங்க அதை அமைதியா கவனிக்கும் ஒரு சாட்சியா மாறணும். அவ்வளோதான். எந்த விமர்சனமும் இல்லாம, எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாம, ஓ இதோ எனக்குள்ள கோபம் வருது, இதோ எனக்குள்ள சோகம் எழும்புதுன்னு அதை கவனிக்கணும். நீங்க அதை கவனிக்க ஆரம்பிக்கும் போதே நீங்களும் அந்த உணர்ச்சியும் ஒண்ணு இல்லைன்னு ஒரு இடைவெளி உருவாகும். நீங்க அந்த உணர்ச்சியாக இல்ல, அந்த உணர்ச்சியை கவனிக்கும் விழிப்புணர்வாக இருக்கிறீர்கள். அந்த உணர்வை உங்க உடம்புல உணருங்க. ஆனா அது உங்க மனச கட்டுப்படுத்தி உங்க வழியா பேச அனுமதிக்காதீங்க.
ஒரு நிமிஷம், இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில இது எவ்வளோ கஷ்டம். பயங்கர கோவத்துல இருக்கும்போது, ஓகே நான் இப்போ இந்த கோவத்தை சாட்சியா இருந்து பார்க்க போறேன்னு சொல்றது கிட்டத்தட்ட நடக்காத காரியம் மாதிரி தோணுதல்ல. அந்த நேரத்துல அந்த உணர்ச்சியே நாமளா இருப்போமே, இதை எப்படி பிரிக்கிறது?
நீங்க சொல்றது முற்றிலும் சரி. அது ஆரம்பத்துல ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா பல வருஷமா நம்ம அந்த உணர்ச்சியோட ஒன்றி போயிருக்கோம். அதனால டோலே சொல்றார், எடுத்த உடனே பெரிய உணர்ச்சிகளோட இத முயற்சி பண்ணாதீங்க. சின்ன சின்ன எரிச்சல்கள்ல இருந்து ஆரம்பிங்க. யாராவது உங்களை எரிச்சல் படுத்தும் போது உடனே எதிர்வினை ஆற்றாம ஒரு நொடி நிறுத்தி, ஓகே எனக்குள்ள எரிச்சல் வருதுன்னு கவனிங்க. அந்த சின்ன இடைவெளி தான் ஆரம்பம். போக போக பெரிய உணர்ச்சிகள் வரும்போதும் இந்த இடைவெளியை உருவாக்க முடியும். இலக்கு அந்த உணர்ச்சியை நிறுத்துறதில்ல, அது நீங்க இல்லைன்னு உணர்றதுதான்.
ஓகே, இது ஒரு பயிற்சி மாதிரி. டோலே இதை ஒரு அற்புதமான ரசவாத செயல்முறைக்கு, ஒரு ஆல்கமிக்கல் ப்ராசஸ் ஒப்பிடுறார் இல்லையா?
ஆமா, இது ஒரு சூப்பரான விஷயத்துக்கு ஒப்பிடுறாரு. அந்த காலத்துல ரசவாதிகள் சாதாரண இரும்ப தங்கமா மாத்த முயற்சி பண்ணாங்களே, அந்த மாதிரி விழிப்புணர்வுன்ற ஒளி வலி என்ற உலோகத்தை உணர்வு, அதாவது கான்ஷியஸ்னஸ் என்ற தங்கமா மாத்துதுன்னு சொல்றார். அதாவது அந்த வலி உடல்ல சிக்கியிருந்த ஆற்றல் நீங்க அதை கவனிக்கும்போது விழிப்புணர்வா உருமாறிடுது. உங்களோட வலி உங்களோட விடுதலைக்கு வழியா மாறுது.
அப்போ இந்த வலி உடல் நமக்கு ஒரு எதிரி இல்ல, அது ஒரு வாய்ப்புன்னு சொல்றீங்க.
நிச்சயமா, அதுதான் டோலேவின் போதனையோட உச்சம். உங்க வலி உடல் ஒரு தடை அல்ல, அதுவே உங்க ஆன்மீக விழிப்புணர்வுக்கான ஒரு நுழைவாயில். ரொம்ப கனமான வலி உடலை கொண்டிருப்பவர்களுக்கு ஆன்மீக தேடலுக்கான உந்துதல் அதிகமா இருக்கும். ஏன்னா அவங்களால அந்த வலிய தாங்க முடியாது. அந்த தாங்க முடியாத வலிதான் அவங்கள உள்ளே திரும்ப வைக்கும். டோலே தன்னுடைய சொந்த வாழ்க்கையே உதாரணமா சொல்றாரு. அவருக்கு 29 வயசு வரைக்கும் மிக கனமான வலி உடல் இருந்ததாகவும், ஒரு நாள் அந்த தாங்க முடியாத மன அழுத்தம் அவரை ஒரு ஆழ்ந்த விழிப்புணர்வுக்கு தள்ளியதாகவும் குறிப்பிடுறாரு.
சுருக்கமா சொன்னா, நமக்குள்ள என்ன நடந்தாலும் வெளியே என்ன நடந்தாலும் அது நம்மளோட ஆழமான அமைதியை பாதிக்காத ஒரு நிலையை அடைய முடியும்னு சொல்றீங்க. ஒருத்தர் நம்மளை கடுமையா திட்டும்போது கூட அதை உள்வாங்கிக் கொள்ள அங்கே யாரும் இல்லை என்ற அளவிற்கு விழிப்புணர்வுடன் இருக்க முடியும். ஏன்னா அங்கே எதிர்வினை ஆற்றக்கூடிய ஒரு நான் என்ற அகங்காரம் கரைஞ்சிடுது.
இதுதான் உண்மையான சுதந்திரம்.
கச்சிதமா சொன்னீங்க. அதுதான் இலக்கு. அது ஒரு நீண்ட பயணம். ஆனா ஒவ்வொரு முறையும் நீங்க உங்க வலி உடலை கவனிக்கும் போதும் நீங்க அந்த சுதந்திரத்தை நோக்கி ஒரு அடி எடுத்து வைக்கிறீங்க. நீங்க அந்த பழைய ஆற்றல் வடிவத்தை கரைச்சு உங்களுடைய உண்மையான ஸ்வரூபமான விழிப்புணர்வுக்கு சக்தி கொடுக்கறீங்க.
இந்த உரையாடல் ரொம்ப ஆழமாகவும் பயனுள்ளதாகவும் இருந்தது. இவ்வளவு சிக்கலான ஒரு விஷயத்தை இவ்வளவு தெளிவா விளக்கினீங்க.
இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு சிந்தனை. அடுத்த முறை உங்களுக்குள் ஒரு கோபம், துக்கம் அல்லது எரிச்சல் போன்ற ஒரு வலுவான எதிர்மறை உணர்ச்சி எழும்போது அதை ஒரு எதிரியா பார்க்காதீங்க. அதை அடக்கவோ வெளிப்படுத்தவோ முயற்சி பண்ணாதீங்க. அதுக்கு பதிலா அதை ஒரு குழந்தைய கவனிக்கிற மாதிரி, ஒரு நண்பனை போல வெறுமனே கவனிங்க. அதனுடன் உங்களை அடையாளப்படுத்திக் கொள்ளாதீர்கள். இந்த உணர்ச்சி இங்கே இருக்கிறது, ஆனால் நான் இதை பார்க்கும் வெளி என்று உணர்ந்து பாருங்கள். அந்த இடைவெளியில் வலி உடலின் சக்தி குறைந்து உங்கள் விழிப்புணர்வின் சக்தி அதிகரிப்பதை நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. அந்த ஒரு கணம்தான் மாற்றத்தின் ஆரம்பம்.